இனிப்பான கரும்பை சுவைக்காமல் யாரும் ருசி காண முடியுமா சொல் மனமே? ரட்சிக்கின்ற தேவனின் சக்தியினை உணர நம்பிக்கை வைத்தே வந்தால் நலம் பெறலாம். இந்த பூமியிலே எவர்க்கும் இல்லை நிம்மதி, அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி, பின்பு காலமெல்லாம் அடைவாய் நிம்மதி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தின் அன்பை, ஆழமான அன்பை நம்மால் காண முடிகிறது. யாரெல்லாம் அவரை தேடி வருகிறார்களோ, அவரிடம் நாடி வருகிறார்களோ, அவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுகிறதில்லை, அன்போடு அரவணைக்கிறார். இந்த வசனத்தில் ஒரு பெரிய கூட்டமான ஜனங்கள் அவரை தேடி வந்தார்கள். அந்த கூட்டத்தை அவர் கண்டு அவர்கள் மேல் மனதுருகினார் என்று பார்க்கிறோம். அவர்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு தாங்களே மேய்ப்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவரை விட்டு தூரமாய் இருந்தவர்களாய் இருந்தார்கள். இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் தங்கள் பாவங்கள் குற்றங்களின் நிமித்தமாக நரக தண்டனையாகிய அழிவை நோக்கி செல்கிறவர்களாயிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை மீட்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். மனுக்குலத்தின் பாவத்திற்காக தம்மைத்தாமே அவர் பலியாக ஒப்பு கொடுக்க வந்தார். அவர்கள் மீது அவர் மனதுருகாதிருப்பாரோ? அவர்கள் மீது மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினாரே. அவர் தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையில் பாவ மனுக்குலம் முழுவதற்கும் மன்னிப்பை உண்டாக்கும் பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்தடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பாவ விடுதலையும் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலையையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அவ்வாறே ரட்சிப்பையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.